இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
சீன நாட்டில் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக ஒரு அழகான சிறுகதையிலே நான் படித்தேன். அங்கிருக்கிற கோதுமை வயல்களையெல்லாம் நெல் வயல்களையெல்லாம் உழுவதற்கு மாடுகளை பயன்படுத்துவது என்கிற கருத்து வாராத காலத்தில் ஒரு உழவன் தானே ஏரினுடைய மேழியை பிடித்து கொண்டானாம். அதனுடைய இரண்டு நுகத்தடிகளில் ஒன்றை தன் மனைவி கையில் கொடுத்து ஒரு நுனியை தன்னுடைய மகன் கையில் கொடுக்க அவர்கள் இழுத்து கொண்டு போக இவன் தன்னுடைய நிலத்தை உழுது கொண்டிருந்தான். அந்த பக்கமாக மேய்வதற்கு இரண்டு காளை மாடுகள் வந்தன. ஆற்றல் மிக்க உடல் வலிமை மிக்க அந்த மாடுகள் மெல்ல போய் உழவனுக்கு முன்னே நின்று வணங்கின. யார் நீங்கள்? நாங்கள் மாடுகள், உழைக்க பிறந்தவர்கள். உங்களிடம் ஒரு சின்ன விண்ணப்பம் என்றனவாம் மாடுகள். என்ன சொல்லுங்கள்? இந்த அருமையான வயலை உழுவதற்கு அந்த பெண்ணையும் பச்சிளம் பிள்ளையும் நீங்கள் உபயோகப்படுத்துவதை விட எங்களுக்கு அந்த வாய்ப்பை தாருங்கள், நாங்கள் உழுகிறோம் என்றதாம் அந்த மாடுகள். இவன் சொன்னான், உழுதுவிட்டு கடைசியாக விளைவிலே நீங்கள் பங்கு கேட்க மாட்டீர்கள் என்று என்ன உத்தரவாதம்? இல்லை இல்லை, கட்டாயம் கேட்க மாட்டோம். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களுக்கு நாங்கள் உதவுகிறோம். நீண்ட யோசனைக்கு பிறகு மனைவியையும் மகனையும் அப்புறப்படுத்திவிட்டு மாடுகளுக்கு நுகத்தடியை கொடுத்தான். அவை இழுத்தன, உழுதன. அதற்கடுத்தாற்போல் நடவு செய்தான், விளைந்தன. அதுவரையிலும் எதுவும் கேட்காமல் உழுதுவிட்டு பக்கத்தில் இருக்கிற கோரைகளையும் புல்லையும் தின்றுவிட்டு மாடுகள் போய்க் கொண்டிருந்தன. மறுபடி நன்றாக கதிர் முற்றிய பிறகு கொண்டு வந்து போட்டு அடித்து அதிலிருந்து நெல்மணிகளை எடுத்து வண்டியில் வைத்து மறுபடியும் வீட்டுக்கு மனைவியும் இவனுமாக இழுத்துச் செல்ல முயன்ற நேரத்தில் மாடுகள் வந்து கழுத்தை நீட்டி, நாங்கள் வண்டி இழுக்கிறோம், மறுபடியும் ஏதேனும் கேட்க நினைக்கிறீர்களோ? இல்லை இல்லை, சத்தியமாக எதுவும் கேட்க மாட்டோம், உங்களுக்கு உழைக்கப் பிறந்தவர்கள். வீடு வரை கொண்டு போய் விட்டது. அங்கேயே நின்றன. உள்ளே போய் மூட்டைகளை அடுக்கி வைத்துவிட்டு வெளியிலே வந்து, இப்படி தியாகம் செய்கிறீர்களே, உங்களுக்கு ஒன்றுமே வேண்டாமா? ஒன்றுமே வேண்டாம் என்பதில்லை, ஒன்றிரண்டு நீங்கள் வேண்டாம் என்று கருதுவதை எங்களுக்கு தந்துவிடுங்கள். என்ன என்று உழவன் ஐயத்தோடு கேட்டானாம். நெல்லை அடித்தீர்கள், அடித்து நீங்கள் எடுத்துக்கொண்டு போனீர்கள், நெல் உங்களுக்கு இருக்கட்டும், பயன்படாத அந்த வைக்கோலை எங்களுக்கு தரக்கூடாதா? தாராளமாக தருகிறேன், எடுத்துக்கொள். வீட்டுக்கு நாங்கள் நெல் வண்டியை இழுத்து கொண்டு வந்தோம், நீங்கள் நெல்லை குற்றினீர்கள், அதிலிருந்து வருகிற அரிசியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், மேலே இருக்கிற தவிட்டை எங்களுக்கு கொடுங்கள், அது போதும் என்று கேட்டதாம். தருகிறேன் என்றான். அரிசியை கழுவி நீங்கள் உலையில் போட்டீர்கள், அரிசி சோற்றை நீங்கள் உண்ணுங்கள், கழுவி எடுத்த கழிநீரையும் வடித்தெடுத்த கஞ்சியையும் எங்களுக்கு கொடுங்கள் என்று கேட்க இது இலவசமாக கிடைத்திருக்கிற உழைப்பாக இருக்கிறதே என்று கருதி அவற்றை தருவதற்கு அந்த ஒப்பற்றவனாகிய உழவன் இசைவு தெரிவித்தான். ஒரு காலத்தில் மனிதர்கள் வைத்திருக்கிற மிகப்பெரிய செல்வத்தை அளவிடுவதற்கு பணத்தை அவர்கள் கணக்கில் வைத்துக் கொள்ளவில்லை. எத்தனை மாடுகள் இருக்கின்றன என்று கேட்டார்களாம். மாடு, மனை, மக்கள், செல்வம் என்று பட்டியல் போட்டார்கள். அப்படிப்பட்டதாகிய மாடுகள் ஒரு செல்வமாக இருக்கும். யாராவது மாடு என்று சொன்னால் கோபித்துக் கொள்ளாதீர்கள், செல்வமே என்று அழைக்கிறார்கள். எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாத உத்தமனே என்று நம்மை அழைக்கிறார்கள் என்று நம்மால் கருத முடியும். இன்னொரு வீட்டிலிருந்து நம் வீட்டுக்கு வந்த புது மணப்பெண்ணை கூட நம்முடைய பெரியவர்கள் அவள் உழைத்து உழைத்து இந்த வீட்டை வாழ வைக்கப் போகிறாள் என்பதால் தானோ என்னவோ மாட்டுப்பெண் என்று அழைக்கிறார்கள் என்று எனக்கு எண்ணத் தோன்றுகிறது.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.